திருச்சிற்றம்பலம். காருண்யத்து இரங்கல் திருச்சதகத்தில் 7வது பாடற்பகுதி. அறுசீர் கழிநெடிலடி ஆசிரி விருத்தம். திருச்சிற்றம்பலம். தரிக்கிலேன் காய வாழ்க்கை சங்கரா போற்றி வான விருத்தனே போற்றி எங்கள் விடலையே போற்றி ஒப்பில் ஒருத்தனே போற்றி உம்பர் தம்பிரான் போற்றி தில்லை நிறுத்தனே போற்றி எங்கள் நின்மலா போற்றி போற்றி. தரிக்கிலேன் காய வாழ்க்கை சங்கரா போற்றி வான விருத்தனே போற்றி எங்கள் விடலையே போற்றி ஒப்பில் ஒருத்தனே போற்றி உம்ப தம்பிரான் போற்றி தில்லை நிறுத்தனே போற்றி எங்கள் நின்மலா போற்றி போற்றி. போற்றிவோ நமச்சிவாய புயங்கனே மயங்குகின்றேன். போற்றிவோ நமச்சிவாய புகலிடம் பிரிதொன்றில்லை. போற்றிவோ நமச்சிவாய புறமெனை போக்கல் கண்டாய். போற்றிவோம் நமச்சிவாய செய செய போற்றி போற்றி. போற்றியன் போலும் பொய்யர் தம்மையாட்கொள்ளும் வள்ளல் போற்றி நின் பாதம் போற்றி நாதனே போற்றி போற்றி. போற்றி நின் கருணை வெள்ள புதுமது புவனம் நீத்தி காற்றிய மானன் வானம் இருசுடற் கடவுளானே. கடவுளே போற்றி என்னை கண்டு கொண்டருளு போற்றி. விடவுளே உருக்கு என்னை ஆண்டிட வேண்டும் போற்றி. உடலிது களைந்திட்டொல்லை உம்பர் தந் அருளு போற்றி. சடையுளே கங்கை வைத்த சங்கரா போற்றி போற்றி. சங்கரா போற்றி மற்றோர் சரணிலேன் போற்றி கோல பொங்கரா அல்குல் செவ்வாய் வெண்ணகை கரிய வாழ்கண் மங்கையோர் பங்க போற்றி. மால்விடை ஊர்தி போற்றி. இங்கு இவ்வாழ்வு ஆற்றகில்லேன் எம்பிரான் இழித்திட்டேனே. இழித்தனன் என்னை யானே எம்பிரான் போற்றி போற்றி. பழித்திலேன் உன்னை என்னை ஆளுடை பாதம் போற்றி. பிழைத்தவை பொறுக்கை எல்லாம் பெரியவர் கடமை போற்றி. ஒழித்திடு வாழ்வு போற்றி உம்பர் நாட்டெம்பிரானே. எம்பிரான் போற்றி வானத்தவர் அவர் ஏறு போற்றி.
கொம்பரார் மருங்குல் மங்கை கூரவள் நீர போற்றி. செம்பிரான் போற்றி தில்லை திருச்சிற்றம்பலவ போற்றி. உம்பரா போற்றி என்னை ஆளுடை ஒருவ போற்றி. ஒருவனே போற்றி ஒப்பில் அப்பனே போற்றி வானோர் குருவனே போற்றி எங்கள் கோமல கொழுந்து போற்றி. வருக என்றென்னை நின்பால் வாங்கிட வேண்டும் போற்றி. தருக நின் பாதம் போற்றி தமியனேன் தனிமை தீர்த்தே. தீர்ந்த அன்பாய அன்பர்க்கு அவரினும் அன்ப போற்றி. பேர்ந்துமென் பொய்மை ஆட்கொண்டு அருளிடும் பெருமை போற்றி. வார்ந்த நஞ்சைன்று வானோர்க்கு அமுதம் ஈ வள்ளல் போற்றி. ஆர்ந்த நின் பாதம் நாயேற்கு அருளிட வேண்டும் போற்றி. போற்றி இப்புவனம் நீர்த்தி காலொடு வானம் ஆனாய். போற்றிய உயிர்க்கும் தோற்றம் ஆகினி தோற்றம் இல்லாய். போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராய் ஈரின்மை ஆனாய். போற்றி ஐம்புலன்கள் நின்னை புணர்கிலா புணர்கையானே. போற்றி ஐம்புலன்கள் நின்னை ஈரின்மையானாய். போற்றி ஐம்புலன்கள் நின்னை புணர்கிலா புணர்கையானே. புணர்கிலா புணர்கையானே. சங்கரா போற்றி மற்றோர் சரணிலேன் போற்றி போற்றி. கடவுளே போற்றி என்னை கண்டு கொண்டருளு போற்றி. போற்றி என் போலும் பொய்யர் தம்மையாட்கொள்ளும் வள்ளல் போற்றி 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 போற்றி. போற்றி ஓ நமச்சிவாய புயங்கனே போற்றி போற்றி. போற்றி ஓ நமச்சிவாய புகலிடம் பிரிதொன்றில்லை போற்றி ஓ நமச்சிவாய புறம் என்னை போக்கல் கண்டாய் போற்றி ஓ நமச்சிவாய. செய செய போற்றி போற்றி செய செய போற்றி போற்றி. திருவண்ணாமலையானே போற்றி போற்றி. தில்லையம்பலவானா போற்றி போற்றி. ஆடல் அழகா போற்றி போற்றி. அம்பலவானா போற்றி போற்றி. கூத்தபிரானே போற்றி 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 போற்றி. சங்கரா போற்றி மற்றோர் சரணிலேன் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். அன்பர்களே, திருவாசகம் ஐந்தாவது பாடற்பகுதியான திருச்சதகத்திலே ஏழாவது பாடற்பகுதியாக காருண்யத்து இரங்கல் அறுசீர் கழிநெடிலடி ஆசிரிய விருத்தத்திலே இந்த பாடலை நாம் இப்போது நிறைவு செய்திருக்கின்றோம். திருச்சிற்றம்பலம். அண்ணாமலைக்கு அரோகரா. தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, இன்றெனக்காரமுதம் ஆனாய் போற்றி. எம்பிரான் ஞானாசிரியர் மாணிக்கவாசக பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். நமக்கு நலம் திருச்சிற்றம்பலம், நமக்கு வளம் தில்லையம்பலம். சிவா திருச்சிற்றம்பலம்.